karnanthanamseiyummurai பற்றி தெரியுமா? கர்ணனிடமிருந்து கவச குண்டலத்தை வாங்கினால்தான் அர்ஜுனனால் போரில் வெற்றி பெற முடியும் என்பதற்காக இந்திரன் அந்தணர் போல வேடம் அணிந்து கர்ணனின் அரண்மனையில் தானம் பெறுவதற்காக வரிசையில் நின்று கொண்டிருப்பார். அப்போது karnan தானம் செய்யும் முறையை பார்த்து அவருக்கு குழப்பம் ஏற்படுகிறது. அதாவது தானம் அளிப்பவரின் கைகள் மேலேயும் தானம் பெறுபவரின் கைகள் கீழேயும் இருப்பதுதான் முறை. ஆனால் தானம் அளிக்கும் karnan அவனது கைகளை தாழ்த்தி கொண்டு உள்ளான். தானம் பெறும் மக்கள் கைகளை உயர்த்தி கொண்டு உள்ளார்கள். இதை பார்த்து இந்திரன் குழப்பமடைகிறார். அவரது வாய்ப்பு வந்ததும் கர்ணனிடம் அவனது கவச குண்டலத்தை தானமாக கேட்கிறார். கர்ணனும் சிறு புன்னகையுடன் அதை தானமாக இந்திரனுக்கு வழங்குகிறான். பிறகு தனது உருவத்தை மாற்றிக்கொண்ட இந்திரன் அவரின் தானம் வழங்கும் முறையை விளக்குமாறு கர்ணனிடம் கூறினார். கர்ணனும் விளக்க ஆரம்பித்தார். உலக மரபுகளை மீற வேண்டும் என்றோ அல்லது யாரும் செய்யாததை செய்து புகழ் பெறுவதற்காகவோ நான் இதை செய்யவில்லை. தானம் பெறுபவர்களின் கைகள் புண்ணியத்தை அள்ளித் தருபவை. அந்த கரங்கள் கீழே தாழ்ந்திருக்க கூடாது. அதை பெறும் என் கைகளை தாழ்ந்திருக்க வேண்டும். இதனால் தான் தானம் கொடுக்கும் பொழுது என் கைகளை நான் தாழ்த்திக் கொள்கிறேன் என்றார் karnan. இதை கேட்டதும் கண் கலங்கி மன வருத்தத்துடன் சென்றார் இந்திரன். karnan ஒரு சிறந்த கொடையாளன் மற்றும் தன்னலமற்றவன் என்பதற்கு இதுவே சாட்சி.